எல்லோருக்கும் வணக்கம். அமர்கவி சித்தேஸ்வரின் ஆய்வு மையத்திலிருந்து திருவல்லிக்கேணி, சென்னை 5 பேசுகிறேன், பாபுஜி. இன்றைய பதிவு ஜீவனின் மனம் என்பது என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த பதிவினை பதிவு செய்கின்றேன். மனமே மனிதனின் குணங்கள் ஆகும். மனமே ஒளியும் ஒளியுமாக உள்ளது. மனதின் செயல் அநாகதம் ஆகும். அந்த காரணங்கள் எனப்படும் மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் இவை அனைத்தும் அநாகதத்தில் உபத்துவமாகுகிறது. மனம் ஒரு சூட்சுமம் ஆனது. மனமே மனிதனை மேன்மைப்படுத்தவும் சிறுமைப்படுத்தவும் செயல்படுகிறது. மனமோ எண்ணத்தின் மூலமாக செயல்படுகிறது. மனமே எண்ணம் என்ற நிலையை அடைகிறது. மனம் ஆசை என்ற பேராசையில் விழுந்து விடுகிறது. மனதின் ஆசையை உருவாக்குவது ஐம்புலங்களே ஆகும். மனம் நிலையற்ற தன்மை கொண்டது. மேகத்தை போல் ஓடிக்கொண்டே இருக்கும். மனம் ஒரு பெரும் புயல் போன்ற செயலை செய்யக்கூடியது. மனம் நிழல் போன்றது, மழைத்துளை போன்றது, தென்றல் காற்று போன்றது செய்யக்கூடிய தன்மையை கொண்டது. மனம் ஆன்மாவை சார்ந்தது. அதை இயக்குவது யார் என்று அதற்கு தெரியாது. ஒவ்வொரு ஜீவனின் மனதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. ஆன்மாவின் அறிவே மனம். ஆன்மாவின் கர்ம வினையை மனம் வெளிப்படுத்துகின்றது. மனதின் செயல் எண்ணமே, எண்ணத்தின் செயல் மூச்சே. மூச்சை நிறுத்தினால் மனம் நிற்கும். அதுவே ஆன்மீகத்தில் இறைவனை நோக்கி செல்லக்கூடிய வழிமுறை. மனதை வழிநடத்தி புத்தி தேவைப்படுகிறது. உடலை சார்ந்த புத்தி மனதிற்கு எடுத்துச் சொல்லி அது புரியும் வரை பயிற்சி என்ற வழிமுறையில் அதற்கு போதனையாக எடுத்து சொல்கிறது. கர்ம வினை பயனை அனுபவிக்க வந்த மனிதன் மனதின் செயலாலே நடத்தப்படுகின்றது. மனதில் எண்ணம் தோன்றியவுடன் செயலில் ஈடுபடுகிறது. எண்ணத்தின்படியே அந்த செயலில் ஈடுபடும் போது அதில் ஏற்படும் வினையால் தர்மம் அதர்மம் பிரிக்கப்படுகிறது. அதுவே மனிதனின் கர்ம வினையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. நன்மையோ தீமையோ அதற்கு ஏற்றால் போல் பலாபலன் அடைய வேண்டிய கட்டாயத்தில் மனம் செயல்படுகிறது. மனதிற்கு வரும் எண்ணம் எங்கிருந்து வருகின்றது என்பதை மனிதனால் அறிந்து கொள்ள முடியாது. அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் பிரணவ தேகம் என்ற ஒரு தேகத்தின் மூலமாக இறைவனை சார்ந்த பேரறிவில் கலந்து தெரிந்து கொள்ளலாம். மனம் ஒரு கடிகாரத்தின் பெண்டுலத்தை போல் இருபுறமும் அசைந்து செயல்படுகிறது. ஆன்மாவின் கர்மவினை எண்ணங்களே மனம். மனம் பவித்திரமானது, வழி தெரியாமல் தடுமாறுகிறது. மனம் புத்தியை நாடி விழிப்புணர்வில் புத்தியினை உணர்ந்து செயல்படும் போது இறைவனை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது புத்தியுடன் மனம் பேச ஆரம்பிக்கும். அதுவே மனதின் விழிப்பு நிலை என்று சொல்லக்கூடிய வழிமுறை. அந்த விழிப்பு நிலையே சித்தர்களின் ஜீவ சமாதி நிலையில் மேல்நிலையை அடையக்கூடிய ஒரு வழிமுறை. அந்த நிலையே ஆன்மாவின் முக்தி அடையக்கூடிய நிலையை தொடர்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். மனதின் மூலமாக ஆன்மாவின் விழிப்பு கொண்டது என்பது பொருளாகும். மனதின் மூலமாக ஆன்மா விழித்து கொண்டது என்பது பொருளாகும். ஆன்மாவின் அறிவே மனம். மனதின் மூலமாக பேரறிவை அறிந்து கொள்ள மனம் தேவைப்படுகிறது. மனமோ எண்ணத்தின் சூட்சுமமாக செயல்படுகிறது. மனம் பெருமூளையின் செயலை இயக்குகிறது, சிறுமூளை மனதின் செயலை இயக்குகின்றது. மனம் பற்றற்ற நிலையில் இருந்தால் இறைவனை உணர வழி கிடைக்கும். நன்கு உணர்ந்த மனம் பற்றற்ற நிலையில் இருக்கும். அதுவே மனதின் விழிப்பு நிலையில் ஆன்மா முக்தி அடைய வழிவகுக்கும். மனதை அழிக்க கூடாது. எண்ணத்தில் இருந்து கொண்டே இறைவனை அடையக்கூடிய வழிமுறையே சிறந்தது என்று அமர்கவி சித்தேஸ்வரர் அவர்கள் எங்களுக்கு வழிவகுத்து சொல்லப்பட்ட விஷயம். மனம் செம்மை பெற வாக்கு மௌனம், காணாக்கண் கேளா செவி, யோக நித்திரை, மனோ மௌனம், பிரம்ம பாவனை பயிற்சியின் மூலமாக இறைவனை காண வழிவகுக்கப்பட்டுள்ளது. அமர்கவி சித்தேஸ்வரின் வழிமுறைகள் இவை. முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம், இறைவனை உணர்வோம். வணக்கம்.